வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறில் நானூற்றி இருபதாவது புகழாகும். சுவாமிமலை இறைவனுடைய பண்ணாகும். தந்தனந்த தந்ததான தந்தனந்த தந்ததான தந்தனந்த தந்ததான தனதான என்ற நண்பர் இந்துலாவி இன்ப துன்பிரண்டு மேவி என்கணென்று ஒன்று பேணும் மனையாட்டி என்ற வந்த மங்கையோடு கொஞ்சி வந்த வஞ்சியாரும் எந்த சொந்த பந்தமோ கோடெனை வாட்டி எந்த சொந்த பந்தமோ கோடெனை வாட்டி அன்றும் இன்றும் என்றும் ஆசை இன்கடந்தலைந்து வாட அஞ்சல் அஞ்சல் தந்து நாளும் உறவாமிம் அன்பதென்பதன்றி நோயுள் நொந்து வெந்து கண்கள் சாமும் அன்பர் முன்பு கந்த வீடு தருவாயே முருகா. அன்பதென்பதன்றி நோயுள் நொந்து வெந்து கண்கள் சாமும் அன்பர் முன்பு கந்த வீடு தருவாயே. மன்றுளின்கள் நின்று மாறி மங்கவென்ற ரங்கமாடி வந்த சங்கரன் சகாய துதி பாட மங்களங்கள் தந்து மாசி தந்துயர்ந்த குன்று மேறி மந்திர செஞ்சொல் ஒன்று மோத குருநாதாம் நன்றரங்கை கொண்ட தேவர் நின்ற வங்கடஞ்சலாக நம்பரும்பர் துன்பமாற சிறை மீட்டு நன்றரங்கை கொண்ட தேவர் நின்ற வங்கோ டஞ்சலாக நம்பரும்பர் துன்பமாற சிறை மீட்டு நஞ்ச வஞ்ச குன்ற சூரை கொன்று குன்ற வஞ்சியோடு நம்பும் அன்பர் இன்பமேவ பெருமாளே நம்பும் அன்பர் இன்பமேவ பெருமாளே முருகா முன்பா ஏழைக்கு இறங்கி நன்றருள் தந்திடு கந்தா.